பீகாரில் நாளை மறுநாள் நடைபெறவுள்ள முதல்கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைவதால் அரசியல் கட்சிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றன.
பீகார் சட்டமன்ற தேர்தல் இரு கட்டங்களாக நடைபெறும் நிலையில் 121 தொகுதிகளுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெறுகிறது. இந்தியா கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் போட்டியிடும் ரகோபூர் உள்ளிட்ட 121 தொகுதிகளில் 1314 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகளிடையே கடும் போட்டி நிலவும் பீகார் தேர்தல் களத்தில் வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மொகாமா பகுதியில் பீகாரின் துணை முதலமைச்சர் சாம்ராட் சௌத்ரி, ஒன்றிய அமைச்சர் லாலன் சிங் ஆகியோர் திறந்த வாகனத்தில் வாக்கு சேகரிக்க சென்றனர். அப்போது அப்பகுதியில் மருத்துவமனை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாதது குறித்து பொதுமக்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளிக்க முடியாமல் துணை முதலமைச்சரும் ஒன்றிய அமைச்சரும் அமைதியாக அப்பகுதியை கடந்து சென்றனர்.
हॉस्पिटल आदि के बारे में क्यों नहीं बोलते हैं सर आप कभी कुछ? यहाँ का क्या समस्या का समाधान होगा कि नहीं सर? क्या है, क्या व्यवस्था है वहाँ? ये मोकामा के साथ इतना सौतेला व्यवहार क्यों? जवाब दीजिए। 14 तारीख को बात नहीं है। यही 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 होता है, सवाल करने पर यही होता है यहाँ।
மற்றொரு பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட ஒன்றிய அமைச்சர் லாலன் சிங் பாஜகவுக்கு வாக்களிக்காதவர்களை தேர்தல் நாளன்று வீடுகளை விட்டு வெளியேற அனுமதிக்க கூடாது என பேசியிருப்பது சர்ச்சையாகியுள்ளது.
आप बहुत अगर हाथ गोड़ जोड़तो तो कहियो कि तू चला हमनी के साथे अपन वोट गिरावा और आके घर में।
இதனிடையே முதல் கட்ட வாக்குப்பதிவை ஒட்டி பாட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய இந்தியா கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் பீகார் மக்கள் மாற்றத்தை விரும்புவதாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் 20 ஆண்டு ஆட்சி அகற்றப்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். இந்நிலையில் பீகார் தேர்தலுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணியின் விளம்பரங்களில் நிதிஷ்குமார் படங்கள் இருட்டடிப்பு செய்யப்படுவதாக congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.